மொழி அபிமானம் கிடையாது, தேசாபிமானம் கிடையாது, நாட்டபிமானம் கிடையாது, இனாபிமானம் கிடையாது. அதனால எங்களுக்கு அவர் மேல எந்த அபிமானமும் கிடையாது.
இன்னைக்கு சமூக வலைதளத்துக்குள்ள போனாலே பெரியாரை பற்றிய விமர்சனங்கள் தான் முன்னாடி வந்துகிட்டு இருக்கு. இந்த விமர்சனங்களுக்கு பெரியாரை ஆதரிக்கிற அரசியல் கட்சிகள் தலைவர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு யார் யாரோ பெரியார் குறித்து பேசிட்டு வராங்க, பெரியார் குறித்து பேசியவர்களை நான் குறித்து பேசி அவங்களை அடையாளம் காட்ட விரும்பலன்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பெரியாரால் கிடைத்த நன்மைகள் ஏராளம், அதையெல்லாம் மறந்துவிட்டு சீமான் இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. பெரியாரின் கொள்கைகளே இன்றும் தமிழ்நாட்டை வழி நடத்துகின்றன, அதனால்தான் இதனை பெரியார் மண் என்று சொல்கிறோம். சில மண்ணாந்தைகளுக்கு இது புரியவில்லை, பெரியார் சொல்லாதவற்றையும் சொன்னதாக அபாண்டமாக அவதூறு பரப்புகிறார்கள் அப்படின்னு அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் விமர்சிச்சிருக்காரு. பெரியாரின் கருத்தியலுக்கு எதிரானவர்கள் அவரை எதிர்த்து பேசி ஓய்ந்து போகட்டும், சூரியனை எதிர்ப்பவர்கள் சூடுபட்டுதான் திருந்துவார்கள் அப்படின்னு திருமதி கனிமொழி அவர்கள் விமர்சனம் வச்சிருக்காங்க. பெரியாரை அம்பேத்கரோடு ஒப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரியாரை அவமதிப்பது ஏற்புடையதல்ல, அம்பேத்கரை இதற்கு துணைக்கு அழைப்பது தவறான அணுகுமுறை அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா, தந்தை பெரியாரின் பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் கற்பிக்கும் வகையில் அவரை பற்றி அடிப்படை இல்லாத அவதூறுகள் பரப்பப்படுவது கடுமையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. இந்த கருத்துக்களையும் விமர்சனங்களையும் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு.